நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு டிஃப்ரெண்ட்டான தோடு ஜிமிக்கா போடணும், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கணும், க்யூட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? ஸோ அதுக்கு தான் இந்த ஜிமிக்கியை வாங்கி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸுங்க, அவ்வளோ சீக்கிரம் இது கிடைக்காது. நானே ரொம்ப நாள் தேடி இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணேங்க. ஷாப்க்கு வரவங்கெல்லாம் ரொம்ப ஹாப்பிங்க. நிறைய பீசஸ் இதில் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ ரெகுலர் கஸ்டமர்ஸ், டிஃப்ரெண்ட்டாக ஜிமிக்கி போடுற கஸ்டமர்ஸ்க்கு இது வந்து ஒரு அற்புதமான ஒரு டிசைன் சொல்லலாங்க. இதை வாங்கி போட்டாங்கன்னா அழகு அள்ளுங்க. ஸோ அப்படி ஒரு அழகான ஜிமிக்கிங்க. உங்களுக்கு இது வேணுமா? உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை ஆக்டிவேட் பண்ணி ஹாய் அக்கான்னு ஒரு மெசேஜ் போடுங்க. இந்த ஃபோட்டோவை எனக்கு அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரேட் ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேவோட ஸ்க்ரீன்ஷாட்டும் என்னோடய அட்ரஸ்க்கு அனுப்பி வைங்க. அடுத்த டூ டேஸில் உங்களுக்கு இந்த பொருள் வந்து சேரும். நன்றிங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ட்ரெண்டியான ஒரு ஜிமிக்கிங்க. இந்த ஜிமிக்கி யார் போட்டாலும் அழகு அள்ளுங்க. ஸோ அப்படி ஒரு அழகான ஜிமிக்கி தாங்க இது. ஸோ உங்கள் யாருக்காவது இது வேணும் அப்படின்னா இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஹாய் அக்கா அப்படின்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு இதை அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த டூ டேஸில் உங்கள் வீட்டுக்கு இது வந்துடுங்க. அழகுன்னா அழகு, அம்புட்டு அழகுங்க இந்த ஜிமிக்கி. அதுவும் இந்த பொண்ணுங்க போட்டாங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுங்களா? அந்த ஜிமிக்கி செம்ம அழகுங்க. ஸோ இது உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணி ஃபோன்பே பண்ணிவிட்டு இந்த ஜிமிக்கியை வாங்கி போட்டு உங்கள் அழகை அழகை மெருகூட்டுங்க. அழகுக்கு அழகு சேர்க்கும் ஜிமிக்கியை நீங்கள் வாங்கி அணிஞ்சு அழகு பெறுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐம்பொன் முத்து ஜிமுக்கா வித்து க்ரீன் கலர் கல்லுங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான அழகுங்க. நல்ல ஃபேராக இருக்கவங்களுக்கு இதை போட்டால் அழகு அள்ளுங்க. ஸோ அப்படி ஒரு அழகான ஒரு ஜிமிக்கிங்க இது. ஸோ இதுக்குன்னே நிறைய கஸ்டமர்ஸ் ஸ்பெஷலாக இருக்காங்கங்க. எனக்கு ரெகுலராக கடைக்கு வரவங்க இந்த ஜிமிக்கு வேணும், இந்த ஜிமிக்கு வேணும்னு அப்படியே கேட்டுகிட்டே இருப்பாங்கங்க. நானும் நிறைய இடத்துல தேடி ரொம்ப வந்து ச கஷ்டப்பட்டு இதை ஆர்டர் பண்ணேங்க. இப்போது நம்மக்கிட்ட அவைலபிள் ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. உங்கள் யாருக்காவது இது வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப் வந்து ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த டூ டேஸில் உங்கள் வீட்டுக்கு இது வந்துடுங்க. இது போல் தொடர்ந்து நியூ அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி. இந்த இது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐம்பொன் முத்து ஜிமுக்கா பெரியர்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோங்க இது. ஸோ இந்த முத்து ஜிமுக்காக்குன்னே ஒரு சில கஸ்டமர்ஸ் ரெகுலராக இருக்காங்கங்க. எனக்கு இதுதான் பிடிக்கும், அவங்களுக்கு இது போட்டால் ரொம்ப அழகாகவும் கூட இருக்குங்க. ஸோ இது பிடிக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இது ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அதனால தான் அது பிடிக்குது. ஸோ அந்த மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இது வேணுன்றவங்க இது பிடிச்சிருக்கு அப்படின்னா இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ரேட் ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வீடு தேடி அடுத்த டூ டேஸில் உங்களுக்கு வந்துருங்க. ஸோ ஐம்பொன் முத்து ஜிமுக்கா பெரியர்களுக்கான உண்ட உண்டான வீடியோங்க. தொடர்ந்து இது போல் நிறைய அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வியூவாகும். ஸோ மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐம்பொன் முத்து ஜிமுக்காங்க. ஸோ இது அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது, ரேர் பீசஸ் தான். ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா இது என்னோடய கஸ்டமர்ஸ் ரெகுலராக கேட்டுகிட்டே இருப்பாங்கங்க. ஸோ அவங்களுக்காக ஆர்டர் பண்ணி வாங்கினது. அதில் வந்து நிறைய ஒரு காலேஜ் ஃபுல்லாக வாங்கினாங்க அங்கே ஒரே மாதிரி. அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கடைக்கும் வாங்கினேங்க. ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் அக்கான்னு ஒரு மெசேஜ் போட்டு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த டூ டேஸில் இது உங்கள் வீடு தேடி வந்துடுங்க. இது போல் நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா எனக்கிட்டே வாட்ஸ்அப்பில் அக்கா உங்கள் வீடியோவோட லிங்க் கொடுங்க, எனக்கு வீடியோ சேனல் மறந்து போச்சுன்னு கேட்குறீங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு வருங்க. நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐம்பொன் முத்து ஜிமுக்காங்க. ஸோ ரேர் கலெக்ஷன்ஸ் இது அவ்வளோ சீக்கிரமாக எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஸோ ரொம்ப நாளாக தேடி கஸ்டமர்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப நாளாக தேடி ஒரு வழியாக ஆர்டர் போட்டாச்சுங்க. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை ஆக்டிவேட் பண்ணி ஹாய் அக்கான்னு ஒரு மெசேஜ் போட்டு இதை அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரேட் ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த டூ டேஸில் உங்கள் வீடு தேடி இது வருங்க. ஸோ நன்றி. அனைவருக்கும் வணக்கங்க. இது வந்து ஐம்பொன் முத்து ஜிமுக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ட்ரெண்டி, நல்லா பெரிய தோடா கீழே பெரிய ஜிமிக்கியாக வேணும் ஸோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க. இது எங்கே ரேர் பீசஸ்ங்க, இது எங்கேயும் கிடைக்காது. ஸோ நான் ஆர்ட்ரு பண்ணி இதை வாங்கினேன். நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆர்ட்ரு பண்ணி கொஞ்சம் நிறைய ஆர்ட்ரு பண்ணேங்க. ஸோ அந்த வகையில் இது வீடியோ போட்டால் உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை நான் வீடியோ போடுறேங்க. ஸோ உங்களுக்கும் இது வேணும் அப்படின்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அப்படியே வாட்ஸ்அப்பில் வந்து ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த டூ டேஸில் உங்கள் வீடு தேடி இந்த பொருள் வந்துடுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பை ஆக்டிவேட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புங்க.
மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இது வந்து ஐம்பொன் முத்து ஜிமுக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பரதநாட்டியம் டான்ஸ் ஆடும்போதெல்லாம் போடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய பிராமின்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இது ட்ரெண்டியாக நிறைய போட்டுட்ருக்காங்கங்க. பொண்ணுங்க போட்டாலும் அழகாக இருக்கும், பெரியவங்க போட்டாலும் அழகாக இருக்குங்க. ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அன்னைக்கே கொரியர் போட்டுருவாங்க. அடுத்த டூ டேஸ்க்குள்ளே உங்கள் வீடு வந்து சேர்ந்துருங்க. ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஃபோன்பே பண்ணிவிடுங்க. நன்றிங்க. பெரிய பெரிய தோடு ஜிமிக்கெல்லாம் போட்டு காது ரொம்ப வலிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? வீட்டுக்கு வந்தோடனே கழட்டி போட்டு குட்டியாக ஒரு தோடு மாற்றணும்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? ஆமாங்க, பெரிய தோடு போட்டு போனால் என்ன ஆகும்னா காது வலிக்கும் இல்லையா? வீட்டுக்கு வந்தோடனே ஒரு சின்னதாக ஒரு தோடு இருந்தால் போதும்னு நினைப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு ரொம்ப சரியான தோடுங்க இது. ஏன்னா வீட்டுக்கு வந்தோடனே போட்டுக்கிறதுக்கு திருவானையை போட்டு திருவிட்டு இருக்க முடியாது. டக்குன்னு ஒரு பட்டனை போட்டு அமுத்தனமா, தோடை போட்டோமா, தூங்குனமான்னு இருக்கணும். வெறுங்காதை தூங்குனா என்னடி வெறுங்காதை தூங்குறேன்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த மாதிரி ஈஸியாக போடுறதுக்கு தான் இந்த குட்டி தோடு. பின்னாடி பாருங்கள், அழகாக ஒரு ரப்பர் பட்டன். காதும் வலிக்காது, ஈஸியாக நைட்டு போட்டுக்கலாம். காலையில் ஈஸியாக உருவி போட்டு குளிச்சுட்டு நம்மளோட பெரிய தோடை எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஹாய் அக்கான்னு சொல்லி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. நன்றிங்க.